ஸோ வணக்கம் and welcome back to my channel. நான் Ungal Nanban Vlogger. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முருகன் கோயில் vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்று போட்டு கமெண்ட்ல ஓம் முருகான் டைப் பண்ணிட்டு போங்க. இந்த முருகன் கோயிலோட சிறப்பு என்னன்னா, இங்கே வரவங்களுக்கு மனநல பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக குணமாகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயில் நம்ம tirupur இல் தாங்க இருக்குது. ஸோ இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எப்பட்றா ஒரு கோவிலுக்கு போனால் மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு சீக்கிரமாக சரியாகும் அப்படிங்கிற யோசனை வந்து உங்களுக்கு வரும். அது வந்து எனக்கே தெரியுது. ஸோ வந்து இதுக்கு வந்து புராணம் வந்து பதில் சொல்லுதுங்க. அது என்னன்னா பார்த்தீங்கன்னா, தேவர்களுடைய கட்டளைப்படி பார்த்தீங்கன்னா முருகன் வந்து சூரபத்மனை கொன்றுறாரு. கொன்னதுக்கப்புறம் அவருக்கு வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படின்றது ஒன்று ஏற்பட்டது. Thirumuruganpoondi கோவிலுக்கு வந்து அவருடைய வேலை வைத்து ஒரு ஊற்று வந்து எடுக்கிறாரு. ஊற்று வந்து எடுத்து அதில் வர்ற அந்த தண்ணியை வந்து குளிச்சு அதில் வந்து தன்னோட பிரம்மஹஸ்தி தோஷத்தை வந்து அதை ஒரு போக்கிக்கிட்டாரு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கிற ஒரு மூணு தீர்த்தம் இருக்குங்க. அந்த தீர்த்தத்தில் நீராடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த பிரம்மஹஸ்தி தோஷம், பிரம்மஹஸ்தி தோஷம்னா என்னன்னா நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மனால் படைக்கப்பட்ட உயிர்களை வந்து அழிக்கிறது, அழிக்கிற பாவங்களை வந்து நம்ம முன்னோர்கள் செஞ்சிருந்தாங்கன்னா அது அந்த வம்சாவளியில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது வந்து அதோட பாதிப்பு இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் பிரம்மஹஸ்தி தோஷம். இந்த கோவிலில் இருக்கிற தீர்த்தத்தில் வந்து நீங்கள் நீராடினீங்கன்னா சீக்கிரம் அது சரியாயிரும்னு சொல்கிறாங்க. அந்த தீர்த்தம் என்னன்னா சண்முக தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், ஞான தீர்த்தம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இது கோவிலை சுற்றி இருக்கும். ஒரே ஒரு தீர்த்தம் மட்டும் கோவிலுக்குள்ளே இருக்குங்க. ஸோ மற மறக்காமல் அதெல்லாம் போயிட்டு பண்ணுங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அந்த பிரம்மஹஸ்தி தோஷம் வந்து சீக்கிரம் நீங்கிருங்க. ஸோ இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு மட்டும் இல்லைங்க, இன்னொரு வரலாறு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் ஐயன் இருக்கார் இல்லையா, அவருடைய திருவிளையாடல் தான் அந்த வரலாறு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அது என்ன திருவிளையாடல்னா, நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் வந்து நம்ம இந்த Thirumuruganpoondi க்கு பக்கத்தில் வந்து ஒரு விநாயகர் கோவிலில் வந்து ஓய்வு எடுத்திருக்காருங்க. அப்போ வந்து என்னாச்சுன்னா அவர் வந்து சிவனுடைய எண்ணங்களை வந்து பெற மறந்துட்டாரு. அப்படிங்கிறனால சிவன் என்ன பண்ணிட்டாரு, சரி இவருக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பூதகணங்களை வைத்து வேடவர் வேடவர் வேஷத்தில் போய் அந்த அவருடைய எல்லா அந்த பரிசு பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்துட்டாருங்க. ஸோ திருடிட்டாரு சொல்லப்போனால். திருடினதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிட்டார் சுந்தரர், அந்த விநாயகர் கோவிலில் தங்கியிருந்த விநாயகர் கோவிலில் விநாயகர்கிட்ட வழிபட்டார். விநாயகர் என்ன பண்ணியிருக்காரு, கிழக்கு நோக்கி செல் அப்படின்னு சொல்லி கையை காட்டியிருக்காரு. கையை காட்டினோடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, கோபத்தில் சிவன் வந்து என்னுடைய உடமையெல்லாம் எடுத்து திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை ஒன்று பாடியிருக்காருங்க இந்த கோவிலில் வந்து. ஸோ அந்த பாடலில் வந்து மெய்சிலிருத்த நம்ம எம்பெருமான் என்ன பண்ணியிருக்காரு, அந்த உடைமை பொருட்கள் எல்லாமே திருப்பி அவர்கிட்டயே ஒப்படைச்சிட்டாருங்க. ஸோ இதுதான் அந்த திருவிளையாடலான வரலாறு. ஸோ இதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு யாராச்சும் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கோவிலுக்குள்ளே இருக்கிறது வந்து சண்முக தீர்த்தம்ங்க. கோவில்லேருந்து லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு கதவு மாதிரி இருக்கும். அந்த கதவு வழியாக போனீங்கன்னா இந்த ஞான தீர்த்தத்துக்கிட்ட வந்துடலாம். அங்கேருந்து கோவிலேருந்து வலதுபுறம் சைடு நீங்கள் ஒரு கதவு மாதிரி இருக்கும். அந்த கதவு வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரம்ம தீர்த்தத்துக்கிட்ட போயிடலாம். அது வந்து ஒரு அரச மர விநாயகர் கோவிலுக்கு பக்கத்தில் தாங்க அந்த பிரம்ம தீர்த்தம் இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து அந்த தீர்த்தத்துலலாம் போய் நீராடி உங்களுடைய பிரம்மஹஸ்தி தோஷத்தை வந்து நீங்கள் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளம் பெற எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். அப்படியே சாமி கும்பிட்டு கோயிலுக்கு வெளியே வந்து பார்த்தோம்னா ஒரு வேலும் ஒரு மயிலும் இருக்கிற மாதிரி ஒரு சிலை இருக்குங்க. அந்த இடத்துல தான் முருகர் வந்து நம்ம அவருடைய அப்பாவை பார்க்கறதுக்காக இந்த இடத்துல வேலும் மயிலையும் விட்டுட்டு போனாருங்க. அதுதான் அந்த சிலையே. ஸோ இத்துடன் வீடியோ முடிந்தது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.